Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது. உங்களுக்கு தெரிஞ்சுக்க நிறைய பேர் கேட்டீங்க, மேட்சுக்கு முன்னாடி பேசினாங்களா, அதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புனேரி பல்தன் குஜராத் ஜெயண்ட்டுக்கு வந்து அஸ்லாம் இனாம்தாரும் ஃபசலும் பேசினாங்க. அதே மாதிரி ஜெய்ப்பூருக்காக அர்ஜுன் தேஷ்வாலும் பவன் ஷெராவத் ஃபார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு பேசினாங்க. அவங்க என்ன பேசினாங்கன்னு கடகடன்னு ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிவிடுவோம். Thank you so much Premkumar, forty rupees contribute பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் ஒரு கம்மு கம்மின்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். அவங்க இஷ்டத்தை பொறுத்து கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் நிறைய வீடியோஸ் போடுறோம். So it is definitely useful for us. யூடியூபே அவங்க பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். ஃபர்ஸ்ட்டு புனேரி பல்தன் அண்ட் குஜராத் ஜெயண்ட், இது மேட்ச்சுக்கு முன்னாடி நடந்தது. பட் ரிசல்ட்டையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஒன் சைடடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க புனேரி பல்தன், முப்பத்தேழு வர்சஸ் செவன்டீன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. Fazel was clueless. Right, முதல்ல அவங்க இன்டர்வியூவில் என்ன பேசுகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். பிஃபோர் the match Aslam Inamdar தான் கேட்டாங்க. அவர் கேட்டார், என்னப்பா அஸ்லாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா விளாண்டீங்க போன சீசன், Fazel கூட நீ விளாண்ட P K L nine, அவர்கிட்ட வந்து கேப்டன்சி நிறைய கற்றுருப்ப, என்ன சேலஞ்சு இப்போ அவருக்கு எதிரே விளையாட போறிய, எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டாங்க. ஏன்னா போன சீசன் உங்களுக்கு தெரியும், புனேரி பல்தன் செமிஃபைனலில் நம்ம தான் தோத்தோம் இவங்ககிட்ட, தமிழ் தலைவாஸ். அவங்க Fazel அண்ட் அஸ்லாம் இனாம்தார் இருந்தார். அவர் பதில் சொன்னார், அஸ்லாம், நான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபசல்ட்ட வந்து, my respect to Fazal, எப்போதுமே அவருக்குன்னு உள்ள மரியாதை உண்டு. ஏன்னா வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, நிறைய நாலு ஏஷியன் கேம்ஸ் விளையாடி இருக்காரு அவர். மைண்ட் கேம் சூப்பரு, சூப்பராக யோசிப்பார். நான் இந்த மாதிரி ஒரு பிளேயரை நான் பார்த்ததே இல்லை, எத்தனை வருஷமாக நானும் விளையாடிட்டு இருக்கேன்னாரு. ஆமாம், அவ்வளோ கிரெடிட் கொடுக்குறாரு. Never seen a person like him, captain, thinking captain. So far ஒம்பது சீசன், not ஒரு சீசன் ரெண்டு சீசன், ஒம்பது சீசனும் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. யார் எப்போ அனுப்பணுங்கிறதுல அவரோட கேப்டன்சியில் நிறைய கற்றுக்கலாம். ஏஷியன் கேம்ஸில் கூட அவருக்கு எதிராக நான் விளையாண்டேன். அண்ட் நிறையா ஆப்ஷனில் நாங்கள் எடுக்கல, அது என்ன காரணம் எனக்கு தெரியல, ஏன்னா எங்களுக்கு தான் வந்திருக்கணும். But still daily I am still learning from, இன்னும் நான் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்னாரு. அதை கிரெடிட் கொடுத்தாரு, நல்லா இருந்தது கேட்க. அப்புறம் நிறைய அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிட்டு இருக்கீங்களா சில நம்ம தான் என்ன விஷயம் ஏன் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், லாஸ்ட் ரெண்டு மேட்சாக டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் நான் ஜெயிச்சுட்டு வரோம். பட் ஸ்டில் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை. ஜாஸ்தி வீக்னஸ் இல்லை, டிஃபென்ஸில் லிட்டில் வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறோம். இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக அது நடக்காது அண்ட் ஃப்யூச்சர்லேயும் நடக்காது. அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது சொன்ன மாதிரி செஞ்சு காமிச்சிட்டாரு. பதினேழு பாயிண்ட் தான் எடுத்தது குஜராத் ஜெயண்ட். அதை டிஃபென்ஸ் ஸ்ட்ராங் ஆக்குனாங்க. Mean player played well, we spoke to the பிளேயர்ஸ்லேயும் பேசிட்டோம், அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியும்னாரு. ரைட், நம்ம ஃபசலுக்கு வருவோம். ஃபசல்கிட்ட கேட்டாங்க, ஸோ Fazel நீங்களும் P K L nine you played with him, Aslam Inamdar கூட என்ன நினைக்கிறீங்க? அண்ட் சுல்தான் என்ன, உங்களுக்கும் அதே ஃபீலிங் தானா டீமை பற்றி பிளேயரை பற்றினாரு. அவருக்கு நான் அழகாக சொன்னார், my pleasure, you know I played P K L nine with him, இவர் கூட விளையாண்ட P K L nine ரொம்ப சந்தோஷமான அண்ட் நேரங்கள் அதெல்லாம், because we play together as a team. Asian கேம்ஸில் கூட இவர் ரொம்ப நல்லா விளையாண்டார். அஸ்லாம் இனாம்தார் is a very good allrounder and he அவர்கிட்ட more tackle point than some defenders. டிஃபென்ஸோட அவர்கிட்ட டேக்கிள் பாயிண்ட் நிறைய எடுத்திருக்காரு. அதனால தான் ஆல்ரவுண்டர் சொல்கிறேன் நான். ஆமாம், இந்த சீசன்லேயே நிறைய டிஃபெண்டரோட ஜாஸ்தி அவர் பாயிண்ட் எடுத்திருக்காரு டேக்கிளில். அண்ட் அவரோட கேப்டன்சியும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு இந்த சீசனை. He showed, அவர் நல்ல கேப்டன்றதையும் காமிச்சார். We are best friend எப்போதுமே, அது மேட்டுக்கு வெளியில். அண்ட் மேட்டுக்குள்ளே வரும்போது we forgot, we are we will forget it is a game. மேட்டில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னாரு. இதுதான் அவங்க பேசுகிறது. இப்போ தெலுங்கு டைட்டன் ஜெய்ப்பூருக்காக வந்த அர்ஜுன் தேஷ்வாலும் ப பவன் ஷெராவத் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அர்ஜுன் தேஷ்வால தான் கேட்டார். ஸோ அர்ஜுன், எங்கள் ஹோம் லெக் ஸ்டார்ட் ஆகுது ஜெய்ப்பூர், ஹோம் டா என்ன டார்கெட் வச்சுருக்கீங்க, க்ரௌட் சப்போர்ட் வேறு இருக்கும், என்ன டார்கெட்டுன்னு கேட்டார். நாங்கள் நாலு மேட்ச்சு ஜெயிக்கணும், அதான் டார்கெட்டு. பட் don't know மேட்ச்சில் என்ன வேணால் நடக்கும்னு கொஞ்சம் பொலைட்டாக பேசினார். ரைடிங் ஏதாவது ஒரி இருக்கா, கவலையாக இருக்கா உங்களுக்கு ரைடிங்னு கேட்டார். அப்படி ஒன்றும் இல்லை, பட் கொஞ்சம் காம்பினேஷன் அப்பப்போ செட் ஆகாத மாதிரி இருக்குது. பட் லாங் டோர்னமெண்ட் இப்போ தானே பாதி சீசன் முடிஞ்சிருக்கு, போக போக எல்லாமே செட் ஆகிடும். So we are here to win and home லெக்கில் நாலு ஜெயிக்க ஆசை ட்ரை பண்ணுவோம். Will see என்ன நடக்குதுன்னு. இது மேட்ச்சுக்கு முன்னாடி பேசுகிறது. இவென்ச்சுவலி உங்களுக்கு மேட்ச் ரிசல்ட் தெரியும், thirty eight thirty five. First half ஃபுல்லாக அவங்க டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க ஜெய்ப்பூர். செகண்ட் ஹாஃபில் தான் பிரமாதம் படுத்தினாங்க அவங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டிருக்கேன் பவன் ஷெராவத் என்ன சொல்ல பார்க்காதவங்க அதை பாருங்கள். ரைட், பவன்ட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். பவன்ட்ட கேட்டாங்கன்னா, Pawan congratulation for Arjun award வாங்கியிருக்கேன், நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் வேறு எடுத்திருக்கீங்க உங்கள் டீமுக்கு, பட் யாரும் சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியலையே, ஏன் ஒய் அப்படின்னாரு. அண்ட் விஷ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னாரு அந்த அவார்டுக்கு. அப்புறம் எல்லா டீம்லேயும் அப்படி தான் இருக்குது. இன்னும் யூபிஓ தான் நிறையா கம்பேக் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஆறு ஏழு மேட்ச்லாம் தோற்று கம்பேக் கொடுத்துருக்காங்க. நாங்களும் will try to come back and நாங்கள் நிறைய மேட்ச் தோத்துட்டோம், பட் ஸ்டில் மைல்டு ஹோப் இருக்குது. போக போக பார்ப்போம். We want to win all the match. எல்லா மேட்சும் ஜெயிக்க தான் ட்ரை பண்ணுவோம். We can still come பேக்னாரு. எப்படி சொல்லார் எனக்கு தெரியல. இருக்கிற மேட்ச் எல்லாம் ஜெயிச்சாலே உங்களுக்கு ஐம்பத்தெட்டு பாயிண்ட் தான் வரும். போக போக பார்ப்போம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார். அப்புறம் சுனில் அவங்க கேப்டன் இருக்கார் ஜெய்ப்பூர், அவர் ரைட்டு கவரு, அவர் அவாய்ட் பண்ணுவியான்னு அவர் சொன்னார். ஏன்னா அவரோட ஸ்ட்ராங் ரைட் கவர் சுனில் டிஃபென்ஸில் ஃபண்டாஸ்டிக் டிஃபெண்டர், எப்படி அவாய்ட் பண்ண போகிறேன்னாரு. அவர் சொன்ன மேரா भी ஸ்ட்ராங் ஜோனு ரைட் கவர், ஆஜ்கல் वही கம்ஜோரி திக்கிற அப்படின்னாரு. அதாவது என்னோட ஸ்ட்ராங் ஜோன் ரைட் கவர் தான், பட் நவடேஸ் அதுவே எனக்கு வீக்னஸ் ஆகிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் நான் சார்ட் அவுட் பண்ணணும். தேக்தேன் மேட்ச்சில் பார்க்கலாம் எந்த மாதிரி சுச்சுவேஷன் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரைட் எடுப்பேன். அண்ட் we will see யார் யார் எப்படி டிஃபென்ஸில் வராங்களோ you will see my கேம்னாரு. இதெல்லாம் மேட்ச்சுக்கு முன்னாடி நடந்தது. மேட்ச்சே அவங்க விளையாண்டதில் பெஸ்ட் மேட்ச் நேற்றுன்னு சொல்லுவேன். ஆமாம், தெலுங்கு டைட்டன்ஸில். ஏன்னா கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க. செகண்ட் ஹாஃபில் சர்ன்னு போச்சு பாயிண்ட்டு. எனிவேஸ் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக கேட்டிங்களா? வேறு அவங்க இது இல்லாமல் ஏதாவது சொல்லியிருந்தாங்க சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறிவாத்தத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. நூறு சந்திக்கிறேன். Thank you so much.